வணக்கம், ஜெய்ஹிந்த். வாழும் சித்தர் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். வணக்கம் சாமி. நாங்க கும்பிடுற சாமிக்கு இசைய சரமா தொடுத்து கொடுத்தவர் எங்களுக்கு சாமி தான். சமீப நாட்கள்ல இசை காப்புரிமை அப்படின்ற ஒரு விஷயத்த மையமா வச்சு உங்க பேர்ல துவேஷத்தோட வன்மத்தோட சில விஷம பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல உங்க வசம் இருக்கக்கூடிய அந்த இசை காப்புரிமை, அதுல இருக்கக்கூடிய உங்களுக்கான சட்ட வரம்புகள், இதுக்கு உட்பட்டு நீங்க நியாயமா நேர்மையா தான் நீங்க நடந்துட்டு இருக்கீங்கன்ற உண்மையை திரையுலகம் சார்ந்த ஊடகம் சார்ந்த பல நடுநிலையாளர்கள் மனசாட்சிக்கு உட்பட்டு அந்த உண்மையை வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல ராஜா சார் மேல எல்லாரும் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது அவர் மேல இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மம், காழ்ப்புணர்ச்சியில இருக்கக்கூடிய விஷம பிரச்சாரங்கள் தான் அப்படிங்கறத பொதுவெளியில புரிய வச்சுட்டு இருக்காங்க. ஆனா எந்த விளக்கமும் யாருமே கொடுக்கலனாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் இசைஞானி இளையராஜா அப்படின்ற அந்த ஒரு இசை சக்கரவர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு மகான் எங்க காலத்துல சமகாலத்துல அவர் பிறந்த காலத்திலேயே நாங்களும் வந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோன்றதையே பெருமையா நினைக்கிற அளவுக்கு ஒரு உன்னதமான இசைஞானியா இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஒரு நிறைக்குடம், நிறைக்குடம் வந்து எப்பவுமே தழும்பாது, நிறைக்குடம் எப்பவும் தரந்தாழ்ந்த வேலைக்கும் போகாது அப்படிங்கிற உண்மை எங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் கடந்து கூட இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நேரத்துல இசைஞானி அவர்களோட அவரோட குடும்பமும் நலன் உரிமைகளும் திரையுலகம் பிரபலங்கள் மட்டுமே அவருக்கு பக்கபலமா இல்லை, இந்த தேசத்துல இருக்கக்கூடிய உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இசை பிரியர்கள், ராஜா சாருடைய இசைய உள்வாங்கி உணர்ந்தவங்க, அதோட சுவாசிச்சு வாழ்ந்தவங்க, அந்த வாழும் சித்தருக்கு செய்யக்கூடிய நன்றி கடன்ல ஒரு பகுதியா இந்த நேரத்துல அவருக்கு பக்கபலமா இருக்கும் அப்படிங்கிறதையும், என் வாழ்நாள்ல எங்களுடைய துக்கத்தை எல்லாம் பாதியாக்கி எங்க சந்தோஷத்தை எல்லாம் ரெட்டிப்பாக்கி எங்களோட வாழ்க்கையில ஒரு அங்கமாவே கலந்த ஒரு இசையை எங்களுக்கு கொடுத்த ஒரு மகானுக்கு நாங்க செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாவும் இதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நெருக்கடியான சூழல் உங்களை சுத்தி வருது அப்படின்னு சொன்னா இது ஒரு திட்டமிட்ட சதி. நீண்ட காலமா திரையுலகில அசைக்க முடியாத ஒரு ஜாம்பவானா இருந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய தனிமனித வாழ்க்கை, உங்களுடைய இசைத்துறை, உங்களுடைய திறமை, உங்களுடைய நிர்வாகம், இப்படி எந்த ஒரு விஷயத்திலையும் உங்க மேல எந்த குற்றத்தையும் பார்க்க முடியாதவங்க, எதையும் வச்சு உங்களை வீழ்த்த முடியாதவங்க, திறமையை கொண்டு உங்களை ஜெயிக்க முடியாதவங்க. அதே மாதிரி அப்பழுக்கில்லாத உங்களுடைய அந்த தனி மனித வாழ்க்கை, அந்த இசை அப்படின்ற விஷயத்தை வச்சு நீங்க கொடுத்த அந்த பாரம்பரியமான இசையையும் அதுல இருக்கக்கூடிய பக்தி, ஆன்மீகம், பண்பாடு, கலாச்சாரம், மண்மனம் சார்ந்த இசை, இந்த விஷயங்களை எல்லாம் உங்க கிட்ட கூட நெருங்க முடியாதவங்க, உங்களை ஜெயிக்க முடியாத, இல்ல உங்களை அந்த இடத்துல இருந்து இறக்க முடியாத தோல்வியோட விரக்தியில இருக்கக்கூடியவங்க வன்மத்தோட செய்யக்கூடிய விஷமம்தான் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியும். ஒரு இறை துவேஷம் பேசக்கூடிய ஒருத்தருடைய வரலாறு சொல்லக்கூடிய ஒரு படத்துக்கு சரஸ்வதி குடியிருக்கக்கூடிய என் நாவிலிருந்து இசை வராது, எத்தனை கோடி கொடுத்தாலும் நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு எப்போ ராஜா சார் சொன்னதா நாங்க செய்திகள்ல பார்த்தோமோ அப்பவே ஒரு கோவில்ல கருவறையில இருந்து ஒரு குருக்களா பூஜை பண்ணிட்டு இருப்பார் பாருங்க எங்க சாமிக்கு, அவருக்கும் ஒரு படி மேலான ஒரு பக்திமான ஒரு மகானா நாங்க எங்க ராஜா சாரை பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு மட்டமா நடந்துக்கிறாருன்னு யாரோ தெருவுல போகக்கூடிய ஒரு 4 தற்குறிகள் வந்து விமர்சனம் வச்சுட்டா அதையெல்லாம் கேட்டுக்கிற இடத்துல நாங்க இல்லை. எப்படி வந்து தங்கம் கை தவறி கீழே விழுந்துட்டா கூட அதோடைய தரம் தாழ்ந்துடாதோ அது மாதிரி தான் ராஜா சாரும் எத்தனை துவேஷங்கள் விஷம பிரச்சாரங்கள் அவர் மேல முன் வச்சாலும் அதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது அவருடைய திறமைய மதிக்க தெரியாதவங்க, அவருடைய உச்சபட்ச அந்த திறமை புகழ், அவருடைய அந்த அசைக்க முடியாத ஒரு இசை சிம்மாசனமா இருக்கக்கூடிய இடத்தை வந்து நெருங்க முடியாதவங்க பொறாமையில செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கறது எங்களுக்கு புரியும். இன்னொரு பக்கம் இங்க இருக்கிறவங்க பல பேருக்கு வந்து ராஜா சாரோட குடும்பத்துக்குள்ள கூட ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண முடிஞ்சதே தவிர, ஆனா இவங்க நினைச்சபடி அவரை வந்து ஒரு மத ரீதியாவோ இல்ல வேற ஒரு எதிர்மறை விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு கைப்பாவையாவோ எந்த காலத்திலையும் ராஜா சாரை பயன்படுத்த முடியல. திரையுலகத்தையே ஆட்டி வச்சவங்களால கூட ராஜா சாரை ஆட்டி வைக்க முடியாத போயிடுச்சு. அவரை அவமானப்படுத்தியாவது பார்க்கலாம் அப்படின்ற வன்மத்தோட வெளிப்பாடு தான் நடந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இசை அப்படின்ற விஷயத்திலேயே உங்களுக்கு அப்புறம் எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்கிற இசையை நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா கூட எத்தனையோ இடங்கள்ல தூரத்துல எங்கேயாவது ஒரு பாட்டு கேட்டு ஒரு நல்ல இசையை கேட்டோம்னா ராஜா சார் மியூசிக் அப்படின்ற விஷயம் தான் இப்பவும் மைண்ட்ல பதியும். ஒரு 15-16 வயசுலயே கூட ஒரு படம் ஓடிட்டு இருக்கு, எங்கேயோ தூரத்துல இசை கேக்குதுன்னாவே அந்த பிஜிஎம் மியூசிக்கை வச்சே அஞ்சலி படம் ஓடிட்டு இருக்கு, சிவா படம் ஓடிட்டு இருக்கு, தளபதி படம் ஓடிட்டு இருக்கு, சின்ன கவுண்டர் படம் போட்டிருக்கான் தியேட்டர்ல, இப்படி ஒரு பின்னணி இசையை மட்டுமே வச்சு அந்த படத்தையே அடையாளம் காண்ற அளவுக்கு ஒரு இசைக்கு வந்து ஒரு உயரிய இடத்தையும், அந்த இசையை நாங்க சாமானிய மக்களா இருந்தாலும் நாங்களும் அதை உள்வாங்கிக்கிற அளவுக்கு லகுவான இசையாவும் கொடுத்தவர் இந்த உலகத்துல நீங்களா மட்டும்தான் இருக்க முடியும். அந்த இடத்த உங்களை கிட்ட இருந்து யாரும் பறிக்கவும் முடியாது. அந்த இடத்துக்கு உங்களை தவிர வேற யாரும் இந்த காலத்துக்கும் வரவும் முடியாது. அப்படிப்பட்ட மங்காத புகழோட இருக்க உங்க மேல வன்மம் காழ்ப்புணர்ச்சி வர்றது சகஜம்தான். இங்க பல பேருக்கு பிரச்சனை வந்து நீங்களோ உங்களுடைய இசையோ உங்களுடைய உச்சபட்ச புகழோ இல்லை, நீங்க இருக்கக்கூடிய தேசியம் தெய்வீகம் பண்பாடு சார்ந்த ஒரு நிலைப்பாடு, நீங்க இருக்கக்கூடிய ஒரு ஹிந்துத்துவ தேசியவாத அரசியல் நிலைப்பாடு, இதுதான் அவங்களுக்கான காழ்ப்புணர்ச்சி. அதுக்காக அவங்க காலம் பூரா இப்படி உங்க மேலேயே கல்வீசி அவங்களோட அரிப்பை தீர்த்துக்க மட்டுமே முடியுமே தவிர ஒரு நாளும் உங்களை வீழ்த்த முடியாது. கடவுளுடைய ஆசியும் இங்க இருக்கக்கூடிய தேசியவாதிகள் ஆன்மீகவாதிகளுடைய பிரார்த்தனையும் எப்பவும் ராஜா சார் கூட இருக்குது. இந்த பத்மவியூகம் சேனலுடைய இந்த 100வது காணொளியை வாழும் சித்தர் இசைஞானி இளையராஜாவுக்கு சமர்ப்பிக்கிறதுல எனக்கு பெருமை. இத்தனை நாளும் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா தேசியவாதிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ராஜா சார், நீங்க வாழற சமகாலத்துல நானும் பிறந்து வாழ்ந்தேன்றதுல ஜான்சிராணி துளசிராமனுக்கு பெருமை. நன்றி.